மாங்கனி உடைந்து தேங்கவயல் வந்து மாண்பு நல் வளைந்த வளநாடா மாந்ததவர் உண்பர்கோன் பரவி நின்ற மாந்துறை அமர்ந்த பெருமானே ஆம்பரநேசர வாலாம்பிகை துணை. ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, நாம் பெரியவருடைய சரித்திரத்தை, கதைகளை, வரலாற்றை, வாழ்வியலை பன்னெடும் நாட்களாக சொல்லி வருகின்றோம். இன்றைய தினம் அண்மையில் நெஞ்சத்தை நெகிழ்வூட்டக்கூடிய ஒரு கடிதம் நமக்கு நேர்காணலாக வந்திருந்தது. சென்ற நிகழ்வு ஏதோ ஒரு எபிசோடை கேட்டவங்க மதுரையில் பெரியவருக்காக ஒரு இல்லத்திலேயே திருக்கோயிலை எழுப்பி உள்ளம் நோகாமல் பாமர ஜனங்களை கூட்டி படித்தவர்கள், பண்டிதர்கள், ஞானிகள் எல்லோரும் ஒன்று திரண்டு ஒவ்வொரு மாதமும் அனுஷ பூஜையை நடத்தி பூஜைகளாலும் வேள்விகளாலும் மட்டுமே இந்த மண் தழைப்பது அல்ல, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொன்ன வள்ளல் பிரானைப் போல சைவத்தினுடைய சிறப்பு யாவருக்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி. நீங்கள் சாப்பிடும்போது யாராவது வந்து அம்மா அப்பான்னு கேட்டுட்டா அவனுக்கு குடு அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த தானம் தர்மத்தை செய்ய வேண்டும் என்று நெறி பரப்பக்கூடிய நிலையில் மதுரையில் அக்ஷய பாத்திரம், அந்த அமைப்பின் பேர் அக்ஷய பாத்திரம், அது பேர் பாலுன்னு பேர், நெல்லை பாலுன்னு. அவரை பற்றிய சில குறிப்புகளை படித்தேன், கண்ணீர் வந்தது சார், கண்ணீர் வந்தது. 3 வருடங்களுக்கு மேல் கொரோனா காலம் உட்பட நித்தியப்படி தினசரி 350 பேருக்கு மேல், 350 பேருக்கு மேல் தெருவோரங்களில் மனவளர்ச்சி குன்றியவர்களில் மதுரை மருத்துவமனைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நண்பகல் வேளையில் ஒரு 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 பாக்ஸ் தயார் பண்ணி அதில் பல்வேறு அந்த வக்ர அன்னங்கள், ஒரு புளி சாதமோ தயிர் சாதமோ லெமன் சாதமோ தக்காளி சாதமோ தயார் பண்ணி கொண்டு போய் புயல் அடித்தாலும் மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் காற்றோ எது நடந்தாலும் அந்த நம்பிக்கையை இழக்காது நாள்தோறும் அன்னம் பாலித்து வருகிறார். இதை நம்ம ஏற்கனவே கோடிட்டு காட்டியிருந்தோம். அண்மையில் ஒருவர் சொன்னார், பெரியவர் ஜெயந்தி அன்னைக்கு நான் இந்த நிகழ்வுகளை கேள்விப்பட்டு எங்கள் குடும்பத்தின் சார்பாக ஒருவரை மனதில் நினைத்து மூத்தோரை அவர்களுக்கு ஒரு காசோலை வழங்கப்பட்டது. அந்த புண்ணியத்தில் புண்ணியம் சங்கராவையும் சேரும்னு எனக்கு கைப்பட கடிதம் எழுதியிருந்தார்.
அண்மையில் நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் அவரை சிறப்பித்து 1 லட்சம் காசோலை வழங்கியதாகவும் நான் செவிவழி செய்தி அறிந்தேன். எதற்கு சொல்றேன்னா, இது இப்போ இந்த காஞ்சி மகான் தொடர் ஒரு பெரிய இயக்கமாக மாறி இருக்கிறது அடுத்த தலைமுறைக்கு. அதனால்தான் பெரியவா பிடியரிசி திட்டம்னு ஒன்று கொண்டு வந்தார். ஏன்னா டெய்லி தான தர்மம் அன்னதானம் பண்ண முடியாட்டியும் நீ அரிசி களையும் போது பெண்கள் ஒரு பிடி அரிசியை ஒரு டின்னில் நிரப்பிட்டு வா, 30 நாள் நிரப்பிடும். ஒரு அமாவாசை டு இன்னொரு அமாவாசை, அடுத்த அமாவாசை கொண்டு போய் ஒரு கோவிலில் கொடு, 10 பேர் சாப்பிடலாம். இன்னொரு ஒரு அனாதை ஆசிரமங்களுக்கு கொடு, 10 பேர் சாப்பிடலாம். இப்படி சமயத்தோடு சமுதாய பணியையும் பரப்பிய பெருமை காஞ்சி மகானை சாரும். என்ன சொல்லட்டுமா, ஸ்டிக்கர் கோலமே போடக்கூடாதும்பாரு. நான் லட்சம் தடவை நம்ம எபிசோடுகளில் சொல்லிட்டேன். ஈ எறும்புகளுக்கு உணவுங்கிறதுக்காக தான் அரிசிமா கோலம். இன்றைக்கும் இல்லம்தோறும் அனுஷ பூஜை பண்ணுறாங்க, குரு பூஜை எடுத்துக்கிறாங்க. நான் குரு பூஜை எப்படி பண்ணணும்னு ஒரு எபிசோடில் சொல்ல போகிறேன். நிறைய அன்பர்கள் வெறும் சுவாமிக்கு நீங்கள் படையல் வைத்து நைவேத்தியம் வைத்து வணக்கம் செலுத்தி நன்றி வெளிப்படுத்துவதில் ஒருபோதும் பிரயோஜனம் இல்லை. இல்லாதவர்களுக்கு ஈந்து கொடுத்து மகிழ வேண்டும். இந்த அட்சய பாத்திரம் எப்படி ஒரு 3 வருஷம் நம்மளால் ஒரு நாளைக்கு 3 பேர் எக்ஸ்ட்ரா வந்துட்டா சமையல் போடுறதுக்கோ இல்லை அவங்கள உபசரிக்கிறதுக்கோ எவ்வளவு சங்கடப்படுறோம். நல்லா யோசிங்க. யாரையும் மகிழ்விப்பதற்காகவோ குளிர்விப்பதற்காகவோ அவர்கள் புகழை சொல்வதற்காகவோ அல்ல. இந்த மண்ணுலகில் தர்ம காரியங்கள் செய்வது என்பது குதிரை கொம்பாக இருக்கிறது. நான் அடிக்கடி சொல்வேன், இருக்கிறவங்க அள்ளி கொடுங்க, இல்லாதவங்க கிள்ளி கொடுங்க, அதுவும் முடியாதவங்க உடல் உழைப்பு கொடுங்க. எத்தனை பேர் வேத பாடசாலைகளுக்கு உதவுறோம், எத்தனை பேர் கோசாலைகளுக்கு உதவுறோம், எத்தனை பேர் அன்னதானத்துக்கு அன்போடு 50 ரூபா கொடுக்குறோம். ஆனால் குற்றம் குறை சொல்கிறோம், செய்கிறவங்களை பற்றி புறம் பேசுகிறோம். அருள் கூர்ந்து சொல்கிறேன், புறம் பேசுவதை நிறுத்துவதே ஒரு இறை தொண்டு தான். அதுவும் பெரியவா சொல்கிறாள், வெளியில் தெரியாமல் தான தர்மம் செய்ய. நான் அட்சய பாத்திரத்தை ஏன் இங்கே மதிப்பிட்டு சொல்கிறேன்னு சொன்னால், 3 வருடம் அவர்களை சங்கரா மனதார வாழ்த்துகிறது, நிர்வாகம் வாழ்த்துகிறது, தொழில்நுட்ப கலைஞர்கள் வாழ்த்துகிறார்கள். இந்த நிகழ்ச்சி தயாரிப்பு குழு நான் உட்பட கிட்டத்தட்ட 300 பேருக்கு தினசரி வயிற்று பசியை போக்கிய ஒரு மா மனிதராக அந்த மனிதர் விளங்கி கொண்டிருக்கிறார். அவருடைய கரம் எவ்வளவு புண்பட்டிருக்கும், அதை பண்படுத்துவதற்கு நாமும் உதவலாம். மேலும் விவரங்களை நீங்கள் அவங்கள தான் அணுகி கேட்டுக்கணும். காரணம், நம்ம இந்த தொடரில் அவருக்கு ஒரு அங்கீகாரம், அவருடைய செயலுக்கு ஒரு மகிழ்ச்சி, அவருக்கு ஒரு வாழ்த்து மத்தாப்புக்களை சொற்கோயிலாக நாம் கட்டுறோம், வேற எதுவுமே இல்லை.
அப்ப பெரியவாவினுடைய பேரை, பெரியவருடைய மந்திரத்தை எதற்காக நாம் இங்கே உச்சரிக்கிறோம்? நீங்க நினைச்சு பாருங்க. வறுமையோடு ஆதிசங்கர பகவத்பாதா ஓடெடுத்து போய் நிற்கிறார். அன்றைக்கு வறுமை, ஆனால் கண்ணீர் மல்க தான் பசியாக இருந்தாலும் ஒற்றை நெல்லிக்காவை அந்த ஓட்டிலே போட்டால் அவர்கள் வீட்டு வறுமையை போக்குவதற்கு தான் ஆதிசங்கரர் கண்மூடி கனகதாரா தோத்திரம் சொன்னார். பிறகு மலைமலையாக நெல்லிக்காய் பெற்ற கதையை நாம் பார்த்திருக்கின்றோம். அதை தமிழில் மொழிபெயர்த்தவர் கண்ணதாசன் என்றும் சொல்லியிருக்கிறேன். ஏன் சொல்கின்றேன் என்றால், வறுமையில் பிறருக்கு உதவிய மனிதர்களை பார்க்கின்ற போது வெறுமையோடு நாம் இருக்கக்கூடாது. நம்மால் முடிந்ததை அள்ளி கொடுங்கள், முடியாதவர்கள் கிள்ளி கொடுங்கள், அதுவும் முடியாதவர்கள் உடல் உழைப்பு கொடுங்கள், அதுவும் முடியாதவர்கள் உண்ணுகின்ற கரத்திற்கு உடல் உழைப்பாவது உங்கள் கரத்தை சேருங்கள் என்று சொல்லி இன்றைய நிகழ்வில் சங்கரர் நெறியில், ஆதிசங்கரர் மரபில் மகாபெரியவருடைய நெறிப்படி நடக்கக்கூடிய அட்சய பாத்திரத்தை மனதார வாழ்த்துகின்றோம். நண்பர்களே, நம்முடைய ஒவ்வொரு இல்லமும் அட்சய பாத்திரமாக மாற வேண்டும், மலர வேண்டும். வரக்கூடிய மனிதர்களுக்கு உள்ளம் நோகாமல் ஒரு சொம்பு குடிநீராவது கொடுங்கள், நீர்மோராவது கொடுங்கள், இல்லை என்றால் குழம்பி என்கின்ற தேநீராவது கொடுங்கள். பெரியவருடைய அருளை பெறுங்கள். மீண்டும் தர்மகாரியம் நாளையும் தொடரும். நன்றி, வணக்கம்.